பொய்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஆனா பொய் எப்படி இருந்தாலும் பொய் தான். சின்ன பொய் பெரிய பொய்ன்னு பிரிக்க முடியாது. இங்கிலீஷ்ல ஒயிட் லைஸ்னு சொல்லுவாங்க. இது யாருக்கும் எந்த பாதகமும் விளைவிக்காத பொய். உதாரணமா நாம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட விலைய குறைச்சோ கூட்டியோ சொல்றது, என்ன சாப்பிட்டோம்னு கேட்டா சாப்பிடாத வேற எதையோ சொல்றது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் ஒயிட் லைஸாம். இது நம்மள நாமே ஏமாத்திக்கிடுறது. எல்லாமே பொய் தான். ஒருத்தர் பொய்யை இப்படி வேடிக்கையா விளக்குறாரு. ஒரு குழந்தை பொய் சொன்னா அது பாவம், வயசானவங்க பொய் சொன்னா தப்பு, ஒரு வக்கீலுக்கு அது தொழில் தர்மம், அரசியல்வாதிக்கோ பொய் சொல்றது அடிப்படை தேவை, கம்பெனில வேலை பார்க்குற பாஸுக்கு மேனேஜ்மெண்ட் டூல், அதாவது மேலாண்மை கருவி, அவருக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு பொய் சொல்றது ஒரு சாக்கு போக்கு, ஒரு பிரம்மச்சாரிக்கு பொய் சொல்றது சாதனை, திருமணம் ஆனவங்களுக்கோ உயிர் வாழ தேவையான விஷயம். சிரிக்கிறதுக்காக இத அவர் சொன்னாலும் இதுலயும் ஒரு உண்மை புதஞ்சிருக்குது. இந்த உலகத்துல எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. எந்த ஒரு காரணத்தை சொல்லியும் பொய்ய நியாயப்படுத்தவே முடியாது. எல்லாரும் தான் பொய் சொல்றாங்களே, நானும் சொன்னாதான் என்னன்னு நினைக்காதீங்க. உண்மையான கடவுளை வணங்குற நாம உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்கணும். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். எந்த சோதனை வந்தாலும் பொய் பேசாம உண்மையையே பேசுவோம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்பிக்குதே.